Praise the Lord. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல பிதா சீஷர்களிடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசுவை குறித்து அவர் எப்படிப்பட்டவர், அவர் யார், அவர் பிதாவின் பார்வையில எப்படி இருக்கிறார் என்று சொல்லி பிதா சீஷரிடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிதா சீஷரிடத்துல என்ன சொல்றார்னா, இவர் என்னுடைய நேசகுமாரன், நான் இவரில் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் என்னுடைய சித்தத்தை செய்கிறவர், இவர் பொல்லாப்பை அல்ல, எனக்கு என்ன பிரியமோ அதை நடப்பிக்கிறவர் என்று பிதா ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இது முதலாவது தடவை கிடையாது, இது இரண்டாவது வாட்டி பிதா இயேசுவை குறித்து சொல்லுகிறார். முதலாவது வாட்டி எப்ப சொல்றாருன்னா, இயேசுவானவர் ஞானஸ்தானம் பெற்று கரையில வரும் பொழுது அப்பையும் பிதா அதே தான் சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரர், நான் இவரிலே பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்கு அவர் வாழ்ந்த நாட்களில நமக்கு கற்பித்த காரியங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? நாம் பிதாவுக்கு பிரியமானதாய் செய்து அவருக்கு பிரியமாய் நடக்கிறது தான் பிரியமானவர்களே. அதை தான் இயேசு செய்து வந்தார். அதனாலதான் அவரு வாழ்ந்த நாட்களில இயேசப்பா எல்லா நேரமும் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? என் பிதாவின் சித்தத்தை நான் செய்ய வந்தேன், என் பிதாவின் சித்தத்தையே நான் செய்ய வந்தேன் தான் இயேசுவானவர் சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே பிதாவின் சித்தத்தையே செய்து கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறார்னா அது ஒரு விலையேற பெற்றது, அதை விட மேன்மை வேற எதுவும் கிடையாது பிரியமானவர்களே. ஏன்னா மனுஷன் முகத்தை பார்த்து அங்கீகாரத்தை கொடுக்கிறவன், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம மனசுல என்ன இருக்குதுன்னு எந்த மனுஷனுக்கும் தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் அவர் கொடுக்கிற அங்கீகாரம் மேலானது. யோபுவை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? அதுவும் பிசாசு கிட்ட சொல்றாரு, என்னுடைய மகன், என்னுடைய குமாரன் யோபுவை பாத்தியா, அவன் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் எனக்கு பயப்படுகிறவனுமாய் இருக்கிறான், அவன் சன்மார்க்கன், அவன் உத்தமன் என்று சொல்லி யோபுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இதை விட மேன்மையான சர்டிபிகேட், ஒரு அங்கீகாரம் எதுவுமே கிடையாது. பார்த்துக்கோங்க. இன்றைக்கு நாம் அநேக படிப்புகளை படித்தவர்களாய் இருக்கலாம், அநேக பட்டதாரிகளை நாம் வாங்கினவர்களாய் இருக்கலாம். மனுஷங்களிடத்துல நாம் அநேக பட்ட படிப்பில நாம் சிறந்தவர்கள் என்று சொல்லி, ஒருவேளை இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களோட ரிப்போர்ட் கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலயே அவங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கேடர் இருக்கும். எக்ஸலண்டா, வெரி குட்டா, குட்டா, இல்ல ஆவரேஜா, இல்ல பேடா, இல்ல வெரி பேடா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கேடர் இருக்கும் பாருங்க. அதுல அந்த மாணவன் மாணவி எதுல இருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அப்படி ஒருவேளை ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு வைத்திருந்தானால் நம்ம யோசிக்கணும், நம்ம எந்த நிலையில நாம் இருக்கிறோம் என்று சொல்லி. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ல முடியுமா பிசாசு கிட்ட, எப்பா என் மகன் அப்படின்னு சொல்லி நம்ம பேரை சொல்லி அவனிடத்துல நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னைய விட்டு பிரிய மாட்டான், அவன் உத்தமனா இருக்கிறான், எனக்கு பிரியமானதை செய்கிறவனா இருக்கிறான் என்று சொல்லி கர்த்தர் நம் நிமித்தம் பிசாசு கிட்ட சேலஞ்ச் பண்ண முடியுமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ மேன்மையோ பட்டங்களை நாம் பெற்று கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற பட்டமே மேன்மையானது. இங்க எல்லா பட்டம், எல்லா பேர் புகழ் உலகத்துல சம்பாதிச்சு கர்த்தரிடத்திலிருந்து நம்ம வெறும் ஒரு கெட்ட பேரை வாங்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த உலகத்துல எல்லா பட்டம், பேரு, புகழ் எல்லாத்தையும் சம்பாதித்து, ஆனா கர்த்தரிடத்துல நம்மளுடைய ஆத்துமாவை நம்ம காப்பாற்றி கொள்ளலனா அது வீண் பிரியமானவர்களே, அது முற்றிலுமாய் வீண் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவர் கொடுக்கிற அங்கீகாரம் அது நம்மளுடைய உள்ளத்தை ஆராய்ந்து நம்மை மேன்மைப்படுத்தும்படியாய் அவர் கொடுக்கிறது பிரியமானவர்களே. அதனால சற்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் சொன்னார்னா, என்னுடைய பேரை சொல்லி இவனிடத்துல பிசாசே நீ போய் என்ன வேணாலும் பண்ணு, போய் சோதனையை நீ நடத்தி அவன் விட மாட்டான்னு சொன்னார்னா அதற்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? இருக்க முடியுமா? அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை பத்தி பெருமையா சொல்ல முடியுமா? சற்று நம்ம சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் நம்மளை பத்தி இவனுடைய பிரியமான நேசகுமாரன் அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்கிற அங்கீகாரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.